Marudhamalai Murugan கோயிலில் வெள்ளி வேல் திருடப்பட்ட சம்பவத்தால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அந்த சிசிடிவி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சாமியார் வேடத்தில் வந்து வெள்ளி வேலை மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Marudhamalai முருகன் கோயிலில் நாளை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் வெள்ளி வேல் திருடப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக கோவையிலிருந்து எமது செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், கோவை Marudhamalai யில் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளது. இந்த கோவில் முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடு என்று பக்தர்களால் போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் நாளை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் Marudhamalai கோவிலின் அடிவாரத்தில் வேல் கோட்டம் தியான மண்டபம் உள்ளது. இதனை இதில் முருகனை வேல் ரூபத்தில் பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். இதில் மூலவருக்கு முன்பாக சுமார் இரண்டரை அடி வெள்ளியால் செய்யப்பட்ட நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வேல் உள்ளது. நேற்று பிற்பகல் சுமார் பன்னிரண்டு மணி அளவில் சாமியார் வேடத்தில் திருடன் ஒருவன் வந்து அந்த வேலினை திருடிச் செல்லும் காட்சிகள் தற்சமயம் சிசிடிவியில் பதிவாகி வெளியாகியிருக்கிறது. இந்த சம்பவம் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாளை நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்திற்காக காவல்துறையினர் சார்பில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் பட்டப்பகலில் உள்ளே புகுந்து வேலினை திருடிச் செல்லும் சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக வடவள்ளி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அது திருடிச் சென்ற நபர் யார் என்ற விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.